Hi friends, welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பொருளியல் பாடப்பிரிவிலிருந்து ஒன் மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பொருளியல் பாடப்பிரிவிலிருந்து பார்க்க போகிற லெசன் ஆறாவது லெசன் வங்கியியல், பேஜ் நம்பர் நூற்றி பதினொன்று. வங்கியியல் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய ஒன் மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு வங்கி என்பது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ நிதி நிறுவனம். அடுத்த செகண்ட் கொஷின் பாருங்கள், ஒரு வணிக வங் வணிக வங்கி செய்யும் சேவை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ. அடுத்தது தேர்ட் கொஷின், வணிக வங்கிகளின் பணிகளின் இரு பெரும் பிரிவு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மேற்சொன்ன அனைத்தும். அடுத்தது பாருங்கள் ஃபோர்த் கொஷின், வங்கி கடன் என்பது எதை குறிக்க குறிக்கிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ கடன் பணம் மற்றும் முன்பணம். அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள், கடன் உருவாக்கம் என்பதன் பொருள். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ கடன் மற்றும் முன்பண பெருக்கம். அடுத்தது ஆறாவது கொஷின், வங்கியில் அல்ல நிறுவனங்களில் நிதி நிறுவனங்கள் டேஸ் டேஸ் வை வைத்திருப்பதில்லை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வங்கி உரிமம். அடுத்தது பாருங்கள் செவன்த் கொஷின், மைய வங்கி நாட்டின் டேஸ் அதிகார அமைப்பு. ஆன்சர் பாருங்கள், பணவியல். அடுத்தது எயித் கொஷின், வங்கிகளின் வங்கி வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ இந்திய ரிசர்வ் வங்கி. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. நைன்த் கொஷின் பாருங்கள், கடைசி நேரத்தில் உதவும் உற்ற நண்பன் என்ற பண பணியினை செய்வது பணியினை செய்வது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ மைய வங்கி. அடுத்தது பத்தாவது கொஷின் பாருங்கள், வங்கி வீதம் என்பது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ முதல்நிலை பத்திரங்களை மறு தள்ளுபடி செய்வது. அடுத்தது பதினோராவது கொஷின் பாருங்கள், ரெப்போ விகிதம் என்பதன் பொருள். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கும் அளிக்கும் கடனுக்கான வட்டி வீதம். அடுத்தது பன்னெண்டாவது கொஷின் பாருங்கள், நெறிமுறை தூண்டல் என்பது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ தூண்டுதல் நடவடிக்கை. அடுத்தது பதிமூணாவது கொஷின் பாருங்கள், விவசாயி மறுநிதி மேம்பாட்டு கழகம் துவங்கப்பட்டது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அடுத்தது பதினாலாவது கொஷின் பாருங்கள், நபார்ட் வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். அடுத்தது பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள், ஏற்றுமதி இறக்குமதி வங்கி துவங்கப்பட்டது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அடுத்தது பதினாறாவது கொஷின் பாருங்கள், மாநில நிதி கழகம் எந்த சட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ இந்திய அரசு. அடுத்தது பதினேழாவது கொஷின், பணவியல் கொள்கையை வடிவமைப்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மைய வங்கி. அடுத்தது பதினெட்டாவது கொஷின் பாருங்கள், நிகழ்நிலை வங்கியகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ இணைய வங்கி. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி அஞ்சில் பாருங்கள், பத்தொன்பதாவது கொஷின், ஏடிஎம் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ தானியங்கு பணம் வழங்கும் இயந்திரம். தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம். அடுத்தது இருபதாவது கொஷின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பு வீக்கம் எந்தெந்த மதிப்பு பணங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஐ ஐநூறு மற்றும் ஆயிரம். இதோட இந்த வீடியோ முடித்து இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டுடைய பொருளியல் பாடப்பிரிவிலிருந்து ஆறாவது லெசனுடைய ஒன் மார்க் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.